வேம்புலியை அடிக்கிறதுக்கு ஆட்டம் இருக்கலாம், அதுக்குன்னு டான்சிங் ரோஸை அடிக்க முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய ராசிகள்னா யார் யார்?
முதல் இடத்துல விருச்சிக ராசியினர் வருகின்றனர். ஸோ இவர்களுக்கு வந்து எப்பவுமே ஒரு ஓவர் கான்ஃபிடென்ட் அப்படிங்கிறது நிச்சயமாக இருந்துகிட்டே இருக்கும். எங்கிட்ட இருக்கிற ரகசியமெல்லாம் நான் வெளியே சொன்னேன்னா எல்லாமே ஒரு வழி ஆயிரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இருமாப்போடு செயல்படக்கூடிய ஒரு தன்மை இது வெளிப்படும். ஏன்னா அத்தனை ரகசியங்களையும் தன்னுடைய மனதுக்குள் பூட்டி வைத்திருக்கக்கூடிய ஒரு ராசியாக இது அமைகிறது. ஆனால் இவங்களுக்கே தெரியாமல் இவர்களுடைய விஷயங்கள் எல்லாமே மற்றவர்கள் ஆக்குபை பண்ணிப்பாங்க. ஸோ தான் திறமசாலின்னு நினச்சிக்கிட்டு நிறையா நேரங்களில் அதிக அளவில் ஏமாந்து போகக்கூடிய நபர்களாகவும் இவங்க இருப்பாங்க. இவர்களுக்கு தேவை அதீத எச்சரிக்கை உணர்வும் பாதுகாப்பான ஒரு விஷயமும் இவங்க கடைபிடிக்க வேண்டியதாக இருக்கிறது. அடுத்த இடத்துல நாம் எவ்வளோதான் திறமசாலியாக இருந்தாலும் சரி, நமக்கு ஒரு விழிப்புணர்வு தேவை அப்படிங்கிறதை உணர வேண்டிய ராசியாக இந்த கன்னி ராசி அமைகிறது. இவர்களுக்கு கிரகங்கள், ராஜ கிரகங்கள் மிக சப்போர்ட்டாக தான் இருக்குது. எந்த விதமான துன்பமும் தரல. இந்த வருடம் இவர்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தை தந்துடும். இவர்களுடைய எண்ணத்தை சரியாக நிர்வகித்துக் கொள்வதும் சரியான வழிபாதையில் பெரியோர்கள் காட்டக்கூடிய அறிவுரையை ஏற்றுக்கொண்டு நடப்பதும் மிக மிக முக்கியம். கன்னி ராசியை சார்ந்த பெண்கள் தொழிலில் அகலக்கால் வைப்பது என்பது மிகப்பெரிய ஆபத்தை உருவாக்கிரும். ரொம்ப விழிப்புணர்வோடு இருக்க வேண்டிய நேரமாகவும் இது இருக்கிறது.